வணக்கம் and welcome Thendral Real Estate Tenkasi. இன்றைக்கி இந்த வீடியோவில் தென்காசி மாவட்டம் தென்காசி குத்துக்கல் வலசையிலேருந்து பண்பொழி போகிற ரோட்டில் ரோட்டிலேருந்து கரெக்டாக ஒரு கட் ரோட்டில் தேன்பொத்த போகிற ரோட்டில் ஒரு இருபது மாமரம் ஒரு முப்பத்தஞ்சு தென்னை மரத்தோட ஒரு சூப்பரான லேண்டு, ஒரு அறுபத்தி மூணு சென்ட் தோட்டம் விற்பனைக்கு வந்திருக்கு. அதோட டீட்டெயில் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த இடம் கரெக்டாக எங்கே இருக்குது அப்படின்னா தென்காசிலேருந்து குத்துக்கல் வலசை வழியாக பண்பொழி போகிற ரோட்டில் கணக்கப்புள்ள வலசையில் இருக்குது. இதான் கணக்கப்புள்ள வலசை விளக்கு. கரெக்டாக இந்த விளக்குலேருந்து கரெக்டாக ஒரு அரை கிலோமீட்டரில் மகரிஷி ஸ்கூல் இருக்குது. ரொம்ப வேகமாக வளர்ந்துக்கிட்டு இருக்குது இந்த ஏரியா ஃபுல்லாகவே. இன்னும் நாலு வழிச்சாலை வரும்போது இந்த ரோடு மெயின் ரோடு ஆயிரும், தென்காசிக்கு வர மெயின் ரோடு ஆயிரும். இதான் மகரிஷி வித்யாலயா. இந்த ஸ்கூலுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா தேன்பொத்தைக்கு ஒரு ரோடு போகுது. ஒரு இருபது அடி தார் ரோடு, நல்ல பெரிய ரோடு தான். ஒரு லாரி, பெரிய லாரி போயிட்டு வந்துடும். அந்தளவுக்கு ஒரு பெரிய ரோடு தான் இது. இந்த ரோடு ஃபுல்லாகவே கமர்ஷியல் மாதிரி தான். ஏன்னா இந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே ஒரு பயனியர் ஸ்கூல் ஒன்று இருக்குது. அதுக்கப்புறம் நிறைய கம்பெனி இருக்குது இந்த ஏரியாவில். தொழில் சார்ந்த தேவைகள் எடுத்து போட்டாலும் சரி, இல்லை முதலீட்டுக்கு எடுத்து போட்டாலும் சரி, இல்லை ஒரு ஃபார்ம் ஹவுஸ் கட்டினாலும் ஒரு சூப்பரான இடம். ஒரு சின்ன தொழில் தொடங்க ஒரு நல்ல இடம். ஒரு நல்ல பட்ஜெட்டுக்கு இந்த இடம் சேல்ஸுக்கு வந்திருக்கு. ஏற்கனவே இந்த வீடியோ போட்டிருந்தோம். அது சேல் ஆகி ஒரு வருஷம் ஆகுது. திரும்ப ரீசேலுக்கு வந்திருக்கு. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு எடுத்து போட்டவங்க திரும்ப சேல் பண்ணுறாங்க. இடம் நல்லாயிருக்கும். தார் ரோடு, பஞ்சாயத்து ரோடு இது. நூற்றம்பது அடி ஃப்ரண்டேஜ் இருக்குது. பயனியர் ஸ்கூலு, இந்த ஸ்கூலுக்கு அப்படி பக்கத்தில் ஆப்போசிட்டில் இருக்குது இந்த இடம். இந்த ஸ்கூல் இருக்கிறதுனால இந்த ஏரியா ஃபுல்லாகவே கம்ப்ளீட்டாக உங்களுக்கு நல்லா இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்குது ரேட் எல்லாமே. ஸ்கூல் அது, ஸ்கூலுக்கு பக்கத்தில் இதான் இடம். இங்கேருந்து கரெக்டாக ஒரு நூற்றம்பது அடி ஃப்ரண்டேஜ் இருக்குது. நல்ல ஃப்ரண்டேஜ் இருக்குது. இருபது அடி ரோடு, ரெண்டு பக்கமும் பராமரிப்பு இல்லை அப்படிங்கிறதுனால ரோடு சின்னது தெரியுது. ஆனால் இருபது அடி ரோடு பக்கம் இருக்கா இல்லை, இருபது அடி ரோடு இருக்குது. இதுதான் இடம். சதுர ஷேப்பில் இருக்குது. கரெக்டாக எந்த ஒரு இழுவு இல்லாமல் கரெக்டாக இருக்குது. சதுரமாக இருக்குது. மூணு பக்கம் வரப்பு இருக்குது. நல்ல செழிப்பான தோப்பு. தண்ணி வசதி கிடையாது, போர் கிடையாது, சர்வீஸ் கிடையாது. நம்ம தேவைன்னா ஒரு போர் போட்டுக்கலாம். நூறு அடியிலே தண்ணி வந்துடும் இந்த ஏரியா ஃபுல்லாகவே. ஏன்னா பக்கத்தில் எல்லாமே குளங்கள் நிறையா இருக்குது, கால்வாய் போகுது. அதனால் தண்ணி பிரச்சனை கிடையாது. ஒரு போர் போட்டு ஒரு சர்வீஸ் எடுத்துக்கலாம். பக்கத்தில் கிணறு இருக்குது இடத்த ஒட்டி, அதனால் சர்வீஸ் அங்கேருந்து நீங்கள் எடுத்துக்கலாம். ரோடு ஃப்ரண்டேஜ் இது. இது மொத்த இடம் மொத்தம் அறுபத்தி மூணு சென்ட் இருக்குது. நீங்கள் ரெண்டாக வேணாலும் பிரித்து வாங்கிக்கலாம், பாதி பாதியாக கூட வாங்கிக்கலாம். ஒரு சின்னதாக தொழில் தொடங்க ஒரு கோழி பண்ணையோ இல்லை ஒரு குடோனோ அமைக்க ஒரு நல்ல இடம். இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு எடுத்து போட்டு வேலி போட்டு கேட்டு போட்டு வச்சிங்கன்னா ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் கழித்து ஒரு நல்ல ரேட்டுக்கு போகும். இதுதான் எல்கை. சுற்றி பார்த்தீங்கன்னா வரப்பு இருக்குது. நாலு பக்கம் எல்கை, மூணு பக்கம் எல்கை இருக்குது, ஒரு பக்கம் ரோடு இருக்குது, மெயின் ரோடு.
ஒரு ரெண்டு ஷெட்டு கோழி பண்ணை அடி அமைச்சிக்கலாம். ஒரு கம்பெனி தொடங்கிக்கலாம். ரோட்டுக்கு பக்கத்துலேயே இருக்குது அப்படிங்கிறதுனால போக்குவரத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. முன்னாடியே அந்த வீடியோ போட்டிருந்தோம். ஃபுல்லாக மாங்காய் காய்ச்சி கிடக்கும்போது போட்டிருந்தோம். இப்போ திரும்ப ரீசேலுக்கு வந்திருக்கு. இப்போ மா இப்போ தான் சீசன் ஸ்டார்ட் ஆகுது. கொஞ்ச நாள் பார்த்தீங்கன்னா இன்னும் ரெண்டு மாதம் பார்த்தீங்கன்னா மா நல்லா காய்ச்சிரும். நல்ல செம்மண், நல்ல சுத்தமான செம்மண். நீங்கள் விவசாயம் பண்ணனாலும் பண்ணிக்கலாம். இப்போதைக்கு ஃபியூச்சர் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு எடுத்து இப்போதைக்கு நம்மளுக்கு வீட்டுக்கு தேவையான மரங்களை கூட வச்சுக்கலாம். நீங்கள் ஆல்ரெடி மாமரமும் தென்னை மரமும் இருக்குது. அது போக பழ பல வகை மரங்கள் வச்சுக்கலாம். லாஸ்ட் கார்னரு எல்கை கரெக்டாக இருக்குது. ஆல்ரெடி சர்வேரை வச்சு அளந்து கல்லூனி வச்சுருக்காங்க. நம்ம இடத்த வாங்கும் போதும் சர்வேரை வச்சு அளந்து கொடுத்துருவாங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு சூப்பரான இடம். நல்லா இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்குது. இந்த ஏரியா ஃபுல்லாகவே டெவலப் ஆகிட்டு இருக்கு. ஏன்னா ஃபோ நாலு வழிச்சாலையிலேருந்து தென்காசி போகிற மெயின் ரோடு முன்னாடியே காட்டினால மகரிஷி ஸ்கூல் ரோடு, அந்த ரோடு தான் அறுபது அடி ரோடு அது. இது பக்கத்து இடம், அடித்து உழுது போட்டிருக்கிறாங்க. எப்படி இருக்குது மண் பாருங்கள். இது பக்கத்து இடம், இது உழாமல் போட்டிருக்கிறாங்க. அவ்வளோதான் வித்தியாசம். நல்ல செம்மண், எல்கை வரப்பு, சர்வே கல், அளந்து உணியிருக்க கல், நல்ல ஃப்ரண்டேஜ் இருக்குது. முதலீட்டுக்கு ஒரு சூப்பரான இடம். ரேட் டீட்டெயில் பார்த்தீங்கன்னா சென்ட்டுக்கு ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபா கேட்குறாங்க. நெகோசியபிள் தான். ஒரு நல்ல ரேட்டுக்கு ஃபைனல் பண்ணிக்கலாம். ரெண்டாக பிரிச்சும் வாங்கிக்கலாம். தேவைப்படுறவங்க இடத்த நேரில் விசிட் பண்ணுங்கள். டேரெக்டாக ஓனர்கிட்ட ஒரு நல்ல ரேட்டுக்கு ஃபைனல் பண்ணி வாங்கி தரோம். இதே மாதிரி தென்காசி மாவட்டத்தில் இடம், வீடு, தோப்பு, பிளாட்டு வாங்கினாலும் சரி விற்கனாலும் சரி எங்களை தொடர்பு கொள்ளலாம். நன்றி.